Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எல்லாத்தையும் அந்த காளியாத்தா தான் பார்த்துக்கணும். எந்த காளியாத்தா என்ன விஷயத்தை பார்க்கணுங்க? திருப்புவனம் மடப்புரத்தில் அமைந்துள்ள ஐயனார் மற்றும் பத்ரகாளியம்மன் கோவிலில் பாதுகாவலராக பணிபுரிந்து கொண்டிருந்த அஜித்குமார் என்கின்ற இளைஞர் காவல்துறை அதிகாரிகளால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் இன்று வரை ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கிறது. அந்த சம்பவம் தொடர்பாகத்தான் ஒருவர் சொன்னது, எல்லாத்தையும் அந்த காளியாத்தா தான் பார்த்துக்கணும்னு சொல்லி. யார் அவரு? இவர்தான்.
ஒரு சக நண்பனா
அது வந்து அது அந்த காளியாத்தா தான் பார்க்கணும். ஆமாம், அந்த காளியாத்தாக்கு தான் தெரியாது. நான் இல்லை, நான் உண்மை நான் இல்லை, காளியாத்தா தான் பார்க்கணும். அதை நம்மளா மனுஷனால பேசினா ஆக முடியும். அது காளியாத்தாக்கு தெரியும்.
சம்பவம் நடந்த அன்றைய தினம் நிகிதாவின் காரை பார்க் செய்தது இவர்தான். அதாவது அஜித்குமார் கிட்ட தான் பார்க் செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது என்கின்ற காரணத்தினால், இந்த இடத்தை நல்லா நோட் பண்ணுங்க, அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது, அதனால பாருங்க இவரிடம் அந்த சாவியை கொடுத்து காரை பார்க் பண்ண சொல்லியிருக்காரு.
அந்த காரை சைடு போட்டுருங்கன்னு சொல்லிட்டு அஜித்தை கொடுத்துட்டு போறாங்க சாவி. அஜித்திட்ட அவன் என்ன பண்றான், அண்ணே இந்த எனக்கு கார் ஓட்ட தெரியாதானே, சைடு போ வானே போகணும்னு கூப்பிட்றான். நான் தம்பி நானே பொழப்பு போட்ட பத்து ரூபாய்க்கு பொழப்பு பிடிக்கிறேன் தம்பி, நான் ஆட்டோ ஓட்டிக்கிறேன் தம்பின்னு சொல்றேன். அப்போ சொல்லும் போது என்ன சொல்றேன், அண்ணே எனக்கு ஓட்ட தெரியாதானே வாங்கண்ணே அப்படின்னு. அப்போ லெஃப்ட்ல வந்து உட்காந்துருக்கான், லெஃப்ட்ல வந்து உட்காந்துருக்கான்.
கார்ல உட்காந்துருக்காரு, அஜித்குமார் உட்காந்துருக்காரு.
ஆ அது லெஃப்ட்ல உட்காந்துருக்கான். நான் எடுக்கிறேன் வண்டி எடுத்துக்கிறேன். ஏத்தாப்புல பார்த்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு நூறு மீட்டர் தான் நிப்பாட்டு, அந்த இதில் தோப்புக்கு ஏத்தாப்புல நிப்பாட்டு. அப்படி நான் சாவி அவன் கையில் கொடுத்து நான் ரிட்டர்ன் நான் வந்துடுறேன்.
இவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். காரை பார்க் பண்ண சொல்லி இவரை கூப்பிடும் பொழுது அந்த ஆட்டோவை அவர் வாஷ் பண்ணியிருந்தாரா, பிறகு காரை பார்க் பண்ணிட்டு சாவியை கொடுத்து விட்டு மீண்டும் அவர் ஆட்டோ கிட்டவே வந்ததை சிசிடிவியில் பதிவாகியுள்ள ஆதாரங்கள் தெளிவுபடுத்துகிறது. அதற்கு பிறகு திடீரென்று அஜித்குமார் மீண்டும் அவரிடம் வந்து காருக்குள்ள நகை ஏதோ வச்சிருந்தாங்களாம், காணோம்னு சொல்றாங்க, அந்த நகை அடங்கிய பையை ஏதாவது நீங்க பாத்தீங்களான்னு கேட்டாராம்.
எப்படி எப்போ அன்னைக்கு அன்னைக்கு சாயந்தரம் அது கரெக்டாக எப்படின்னா அவன் அஜித் வரான், ஓடி வரான். அண்ணே இந்த மாதிரி நகையை காணாமனே அப்படின்னு கேட்குறான். கேட்குறேன், என்ன தம்பி டேய் நானே பத்து ரூபாய்க்கு என்னைய போட ஏன்டா சொல்ற? இல்லைண்ணே அவங்க சந்தேகப்படுறாங்கண்ணே வாங்கண்ணே சொல்லிடுவோம்னே அப்படின்ட்டான். ஏடா சொல்ல சொல்கிற அப்படின்னு போகிறேன். போகல கேட்குறான், இந்த நகை எங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே நான் வந்து வண்டி எடுத்தேன், வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டினேன், சாவி அவனை கையில் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு தெரியாது.
அதைத் தொடர்ந்துதான் அஜித்குமாருடன் சேர்த்து காரை பார்க் செய்த இந்த நபரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாங்களாம் விசாரணைக்காக. நிக்கிதாவின் காரை பார்க் செய்த இவரையும் காவல் நிலையத்தில் காவலர்கள் நிறைய இடங்கள்ல பலமா அடிச்சாங்கன்னு சொல்லியிருக்காரு.
கையில் அடிச்சாங்க, கணத்தில் அடிச்சாங்க, காலில் அடிச்சாங்க.
தப்பே பண்ணாத நீங்க ஏன் இதெல்லாம் வாங்கணும்?
அதே அந்த காளியாத்தா தான் அதிகம் பார்க்கணும்.
ஆ.
வேற என்ன சொல்றீங்க?
புலன் விசாரணை என்கின்ற திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரியாக விஜயகாந்த் வந்திருப்பாரு. அதுல அவர் பேசின மிக முக்கியமான ஒரு வசனம், ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் கூட தலையில தொப்பி வச்சதும் தன்னை ஐஜியாவோ கமிஷனாவோ நினைச்சுக்கிறாரு, பவரை தவறா யூஸ் பண்றாருன்ட்டு. அன்றைக்கு விஜயகாந்த் அவர்கள் திரைப்படத்தில் பேசின அந்த டயலாக்கு உண்மையில் எல்லாருக்கும் பொருந்தி போகுது. விசாரணைன்னு அழைச்சிட்டு வரவங்களையும் சரி, பிரச்சனைன்னு புகார் கொடுக்க வரவங்களையும் சரி, எப்படி நடத்துவாங்க? ரெண்டு பேரும் அடிச்சுக்கின்னு புகார் கொடுக்க வந்தா தவறே செய்யாத ஒருத்தர் வசதியில ரொம்ப குறைவு, ஒண்ணுமே இல்லை, பேக்ரவுண்ட் அவருக்கு இல்லைன்னு சொன்னா அவரை நிக்க வைப்பாங்க. இதே பாருங்க, தவறே செய்திருந்தாலும் அவர் தான் அடிச்சிருப்பாரு, வசதியானவர். ஆனா பாருங்க, வசதின்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு சீட்டு போட்டு உட்கார வச்சு அவருக்கு ராஜ மரியாதை கொடுப்பாங்க. தவறே செய்யாத ஒண்ணும் இல்லாத அந்த ஏழையை நிக்க வச்சு அக்யூஸ்ட் மாதிரி அடிப்பாங்க. மீறி அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து, என்னங்க தப்பு இவரு பண்ணாரு, இவருக்கு சீட்டு போட்டு உட்கார வச்சிருக்கீங்க, தவறே செய்யாத அவரை போய் அடிக்கிறீங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா கேள்வி கேட்கறவங்களை தூக்கி போட்டு மிதிக்க வேண்டியது. இதை போன்ற ஒரு மூர்க்கத்தனமான, அரக்கத்தனமான, கண்மூடித்தனமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டுதான் பாருங்க, அஜித்குமார் உட்பட அவருடன் வந்த அனைவரையும் அடி அடின்னு அடிச்சிருக்காங்களாம். இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம், அஜித்குமாருக்கு காரை ஓட்ட தெரியாது, இவர்கிட்ட தான் காரை கொடுத்து பார்க் செஞ்சதா சொல்றாரு. இப்போ பார்க் செய்த இவரை கூட பாருங்க அடிச்சிருக்காங்க, விசாரிச்சிருக்காங்க, அமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அஜித்குமாரை மட்டும் கடுமையாக டார்கெட் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதன் பின்னணியில் தான் பாருங்க நிகிதா கொடுத்த புகார் மற்றும் அதை தொடர்ந்து பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் வருது. இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகிதா தனது நகையை காணவில்லை என்று புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார்ல கூட பாருங்க, அரசாங்க உத்தியோகத்துல இருப்பதை ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்து பதினோரு அந்த காலகட்டத்துல இந்த நிக்கிதா மற்றும் அவருடைய குடும்பத்தார்கள் மீது எக்கச்சக்கமான மோசடி புகார் பதிவு செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து எஃப்ஐஆர் பதிவாகி இவர்களை கைதும் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் எப்படி தொடர்ந்து இவர் அரசாங்க உத்தியோகத்துல திண்டுக்கல்லில் உள்ள ஒரு கலை கல்லூரியில் பேராசிரியர் மற்றும் எச்ஓடியா இருக்கிறாங்க இந்த நிமிஷம் மட்டும். திண்டுக்கல்லில் உள்ள எம் டி முத்தையா என்கின்ற கலைக்கல்லூரியில் பேராசிரியர் மற்றும் எச்ஓடியாக பணிபுரிந்து கொண்டிருக்கும் இந்த நிக்கிதா மீது எக்கச்சக்கமான மோசடி வழக்குகள் பதிவானது மட்டுமல்லாமல் அந்த கலைக்கல்லூரியில் இருக்கும் மாணவிகள் நிறைய முறை இந்த நிக்கிதா மீது புகார் கொடுத்திருக்காங்களாம். மாணவிகள் நிக்கிதா மீது கொடுத்த புகார் உயர்கல்வித்துறை வரைக்கும் போயிருக்கு. உயர்கல்வித்துறை வரைக்கும் போயிருக்கும் அந்த புகாரின் அடிப்படையில் நிக்கிதா மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களான்னு தெரியாது. ஒருவேளை உயர்கல்வித்துறை இந்த நிக்கிதா மீது நடவடிக்கை ஏதாவது எடுத்திருந்தால் எப்படி மீண்டும் அதே கல்லூரியில் இவர் பேராசிரியர் மற்றும் எச்ஓடியாக நீடித்திருக்க முடியும்? சோ நிக்கிதாவின் பின்புலத்தில் உள்ள ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பேக்ரவுண்டு அந்த நிக்கிதாவை சேவ் பண்ணிட்டு இருக்கு. இவருக்கு இருக்கும் அந்த அதிகார பின்புலம் நிக்கிதா புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் வரைக்கும் அது தெரியுது. அஜித்குமாரோட லாக்அப் டெத்தை தொடர்ந்து இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிப்பதற்கு நீதிமன்றம் நியமித்திருக்கும் நீதிபதியான ஜான் சுந்தர்லால் சுரேஷோட விசாரணை கடந்த நான்கு தினங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அஜித்குமார் மரணம் தொடர்புடைய அனைவரிடமும் விசாரித்து முடிக்கப்பட்டிருக்கு. இரண்டு தினங்கள் கழித்து இந்த நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் தலைமையில் அமைந்த அந்த விசாரணையோட அறிக்கை வருகின்ற எட்டாம் தேதி அன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. கடந்த நான்கு தினங்களாக நடத்தப்பட்ட நீதிபதியோட விசாரணையில் முதலில் கேட்கப்பட்டது, கொலை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வருகின்ற கொலைகாரன் கூட இப்படி ஒரு அடியை அடித்திருக்க மாட்டான். அஜித்குமார் உடலில் உள்ள அனைத்து பாகங்களிலும், சொல்ல முடியாத இடங்கள் உட்பட அனைத்து இடங்களிலும் காயமில்லாத இடங்களே இல்லை என்கின்ற வகையில் அவ்வளவு அடி அடிச்சிருக்காங்க பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்களில். அது அஜித்குமாரோட பிரேத பரிசோதனையில் நிரூபணமாகியிருக்கு. அஜித்குமார் கடுமையாக தாக்கப்பட்டதை பாத்ரூம்ல இருந்து சக்தீஸ்வரன் என்பவர் எடுக்கப்பட்ட வீடியோ இந்த வழக்கோட மிகப்பெரிய சாட்சி மற்றும் ஆதாரம். மேலும் அஜித்குமாரை அடிக்கும் பொழுது நேரில் கண்ட அவருடைய சகோதரர் அடி தாங்க முடியாம அஜித்குமார் தாகம் என்றதும் மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை கரைச்சி அஜித்குமாரோட வாயில ஊத்திருக்காங்களாம். மேலும் கண், காது, மூக்கு மற்றும் நிறைய இடங்களில் மிளகாய் பொடியை கொண்டு சித்திரவதை செஞ்சிருக்காங்களாம். கடந்த நான்கு தினங்களாக நடத்தப்பட்ட நீதிபதியோட தொடர் விசாரணையில் ஒவ்வொரு விஷயமா வெளியே வருது. அந்த விசாரணையில் தான் பாருங்க பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரை குறித்து கேட்கப்பட்ட கேள்வி. இருபத்தி ஏழாம் தேதி அன்று சம்பந்தப்பட்ட நிக்கிதா புகார் கொடுக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஆர் பதிவானது இருபத்தி எட்டாம் தேதி அன்று. அந்த நிக்கிதா என்பவர் புகார் கொடுத்த உடனேயே இருபத்தி ஏழாம் தேதி அன்றே அஜித்குமார் மற்றும் அவரை சார்ந்தவர்களை கூட்டிட்டு வந்து விசாரணை எஃப்ஐஆர் போடாம எப்படி செஞ்சீங்க? இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இரண்டு தினங்கள் எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாம விசாரணைக்கு கூட்டிட்டு வந்து விசாரிச்சு கடுமையாக தாக்கி மரணம் அடைந்த பிறகு இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்த பிறகு இருபத்தி எட்டாம் தேதி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்கன்றத நீதிபதி கண்டுபிடிக்கிறாங்க விசாரணையில. அதற்கு மிகப்பெரிய ஆதாரம் தான் பாருங்க, பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்ல இருபத்தி எட்டு என்று தேதியை குறிப்பிட்டிருக்காங்க. அவசரத்துல டைமை போடலீங்களாம். சினிமால வருகின்ற காவல்துறை கதாபாத்திரங்கள் அவசர அவசரமா வில்லனை காப்பாத்துறதுக்காக அவசர அவசரமா பொய்யான கேஸ் ஜோடிக்கிற மாதிரியே ஜோடிச்சு எப்படி அவசரத்துல கோட்டை விட்டாங்க பாத்தீங்களா? இருபத்தி எட்டுன்ட்டு எஃப்ஐஆர் பாருங்க பதிவு பண்றாங்க. ஆனா அந்த பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்ல நேரத்தை குறிப்பிடாமல் மிஸ் பண்ணிட்டுக்கிறாங்க. அடுத்து விசாரணையில் தெரிய வந்தது முன்னுக்கு பின் முரண். நிக்கிதா பேசியது பிரஸ் மீட்ல நிக்கிதா என்னன்னு சொன்னாங்க,
என்கிட்ட ஐநூறுரூபா கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணார். வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறுரூவா கொடுங்க, நாங்கள் அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் நூறுரூபா தான் கொடுத்தேன். இமீடியட்டாக அவர் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமாக எனக்கு அந்த மேடம் ஐநூறுரூவா கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு.
தனது தாயாருக்கு நடக்க முடியாது வீல் சேர் கொடுங்கன்னு கேட்டதாகவும் அந்த வீல் சேர் கொடுப்பதற்கு ஐநூறு ரூபாய் கேட்டு தன்னிடம் வாக்குவாதம் அஜித்குமார் செய்ததாக பிரஸ் மீட்டை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் தனது நகையை காணவில்லை என்று நிகிதா கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்ல என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, காரை நானே நிறுத்தி வருகிறேன் என்று என்னிடம் வற்புறுத்தி சாவியை அஜித்குமார் வாங்கி சென்றதாக பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படிங்க? ஏற்கனவே வீல் சேருக்காக காரை விட்டு இறங்கியதுமே வீல் சேர் கேட்டதற்காக ஐநூறு ரூபாய் கேட்டு வாக்குவாதம் நடைபெற்றதுன்னு சொன்ன அதற்கு பிறகு எப்படி காரை நானே பார்க் பண்றேன் குடுங்கம்மான்ட்டு அஜித்குமார் தொல்லை பண்ணி கார் சாவியை வாங்கி போயிருப்பாரு. இந்த அம்மா எப்படி கொடுத்துருப்பாங்க?
நான் எடுத்துட்டு வரேன் மேடம், வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்றாரு. நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன், இப்போ விட்டுட்டு போக முடியாது, அங்கிருந்து இவங்க நடக்கவும் முடியாதுன்ற.
அந்த பையன் உள்ள ஓடி போய் வீல் சேர் எடுத்துட்டு வராப்படி. எடுத்துட்டு வந்து அம்மா அதில் உட்கார வச்சுட்டு அந்த ரேம்ப்ல என்னால் ஏற்ற முடியல. முன்னாடி நுழைவாயில் ரொம்ப அதிக இதாக இருக்குது, என்ன என்னால் தள்ள முடியல, சமாதானத்துல தான் தள்ளிடலாம். இப்போ அந்த தம்பி அம்மாவை தள்ளி அந்த உள்ள நுழைஞ்சோடனே ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்குள்ள அங்கே நிப்பாட்டி வச்சேன். நான் மட்டும் சொல்கிறேன், இருங்கம்மா தேங்காய் பழம்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன், வண்டியை நிறுத்திட்டு வந்துடுறேன், இங்கே வாசல் முன்னாடியே நிற்குது வரேன். அப்போ அந்த பையன் வந்துட்டு, இல்லை மேடம் சாவியை கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்கிறா. அப்படி எனக்கு வண்டியில் என்ன இருக்குது என்ன எடுத்தோன்னு, சரி தேங்காய் பழம் வாங்குறோம் அதுக்கு காசு வேணும், தட்டில் உண்டியலில் போட காசு வேணும். அப்போ என்னோட ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன். இவங்களோட ஹேண்ட்பேக் பின் சீட்டில் இருக்குது. எப்படின்னா ஒரு கட்டப்பையில் கீழே பேக் வச்சுருக்காங்க.
முன்னுக்கு பின் முரணான புகார்.
கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு, அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமாக இருந்தது, யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சிருக்கோம்னு நம்மளால சரியாக ஞாபகப்படுத்த முடியாதுன்னு. இல்லை மேடம் நானே நிறுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னா, ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம்.
அந்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட முரணான எஃப்ஐஆர் தேதி நேரம் உட்பட அந்த இடத்துலதான் நிகிதாவின் பின்புலத்தில் உள்ள அந்த அதிகாரம் மாட்டுது. யாரு நிகிதாவின் பின்புலத்தில் அதிகாரம் படைத்தவர்கள் இருக்காங்க? ஏனென்றால் யாரோ ஒரு உயரதிகாரியின் அழுத்தத்தின் காரணமாகத்தான் எஃப்ஐஆர் கூட எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யாத ஒரு திருட்டு வழக்குக்காக தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கு. சோ எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யாம நிகிதாவின் புகாரை எடுத்துக்கொண்டு இவ்வளவு பரபரப்பாக தனிப்படை அமைத்து இவ்வளவு கடுமையாக விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை விசாரணையில தோண்டி நிற்கிறாங்களாம். இந்த வழக்கோட மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பது ஒரு பென்டிரைவ். சம்பவம் நடந்த அன்றைய தினம் கோவிலில் பதிவான சிசிடிவி காட்சிகள் மற்றும் சம்பவம் நடந்த அதே தினத்தில் காவல்துறையில் நடத்தப்பட்ட விசாரணை அடங்கிய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் திருப்புவனம் இன்ஸ்பெக்டர் நீதிபதி கிட்ட ஒரு பென்டிரைவ்ல சேவ் பண்ணி கொண்டு போய் கொடுத்திருக்காரு. இந்த வழக்கு தொடர்புடைய அனைத்து விசாரணையும் கடந்த நான்கு தினங்களாக நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் விசாரணை முடிந்து வருகின்ற எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் அந்த அறிக்கையில் இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்கன்ற ஒட்டுமொத்தமான உண்மை தெரிய வரும். இதற்கிடையில் யாருங்க சொன்னதை நான் மோசக்காரின்ட்டு, யாருங்க சொன்னதை நான் வசதியானவன்ட்டு கிடையவே கிடையாது. என்னை பற்றி சமுதாயத்தில் தப்பு தப்பான செய்திகள் தினந்தோறும் வந்து நேருது. நான் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். யாருங்க? நிகிதா தான். ஒண்ணுமே தெரியாத அப்பாவி. அதாவது பாருங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ரொம்ப ஏழை சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் நான். என்னை குறித்து சமுதாயத்தில் எதற்காகங்க இப்படி அநியாயத்துக்கு செய்திகள் வந்துட்டு இருக்கு? நான் அவ்வளவு கல்யாணம் பண்ண, இவ்வளவு கல்யாணம் பண்ண, கண்டினியூவா நான் ஏதோ மோசடி எல்லாத்தையும் பண்ணுகிற மாதிரி அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நான் சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலின்ட்டு ஒரு ஆடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க.
பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது. பர்சனல்னால் இவங்க கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க அப்படி, இவங்க இவங்க ரூடு, இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில் என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம்.
அவங்க இதனால என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க? நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி.
மேலும் அதே மாதிரி மீடியாவுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு தன்னை எப்படி ஒரு அப்பாவி போல சித்தரிச்சிருக்காங்க பாருங்க. நான் தலைமறைவாலாம் இல்லைங்க, யாருங்க சொன்னது நான் தலைமறைவா இருக்கேன்னு சொல்லி? நான் இன்னைக்கும் வெளியே தான் சுத்தி நிற்கிறேன்.
ஆ.
என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி, எப்போ போலீஸ் ஃபோன் பண்ணாலும் நாங்கள் அவங்களுக்கு பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
நேரவே நான் போய் ஸ்டேஷனும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு, ஜட்ஜியும் பார்த்துட்டு பேசிட்டும் வந்தாச்சு.
ஆ. ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமுறை? ரெண்டாவது தடவையும் அவங்க என்ன நடந்ததுன்னு எழுதி தர சொன்னாங்க, எல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஸ்டேஷன்லேயே போய், திருப்புவனம் ஸ்டேஷன்லேயே போய் ஜட்ஜு சாரையும் அவரையும் போய் பார்த்து அவர்கிட்டயும் நடந்தது சொல்லிட்டு வந்தாச்சு.
ஆ. ஆ. ம். ஆ.
அப்புறம் எப்படி சார் தலைமறைவாங்க?
பாத்தீங்களா? இவ்வளவு நடந்த பிறகும் இவ்வளவு சுதந்திரமாக நான் எங்க என் தலைமறைவா இருக்கிறேன், நான் வந்து ஃப்ரீயா தான் இருக்கிறேன்ட்டு இவ்வளவு தைரியமா யார் கொடுக்க தைரியத்துல சொல்றாங்க? இந்த அம்மா தலைமறைவாகி எங்கெங்கயோ ஓடுறதுக்கு ட்ரை பண்ணி கோயம்புத்தூர்ல பாருங்க ஒரு காஃபி ஷாப்ல புடிச்சு வச்சிருக்காங்க. ரெண்டு மணி நேரமா பாருங்க புடிச்சு வச்சிருக்காங்க. அது சம்பந்தமாக அங்கிருந்து யாரோ ஒரு ஒரு காவல்துறை கண்ட்ரோல் ரூம்க்கெல்லாம் தொடர்பு கொண்டு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இந்த அம்மாவை இங்க தாங்க நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வெயிட் பண்ண வைங்க வெயிட் பண்ண வைங்கன்னு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லிட்டு கடைசியில பாருங்க அதே காவல்துறை யாரோ பாருங்க எங்கிருந்தோ ஃபோன் பண்ணி வேண்டாம் பரவாயில்ல விட்டுருங்கன்ட்டாங்களாம்.
அமிர்தசரி ஹோட்டல் கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சிருந்தோம் சார். நூறு கூப்பிட்டு சொன்னதுக்கு வண்டி லாக் பண்ணுங்க சார். நாங்கள் லாக் பண்ணி ரெண்டு மணி நேரம் வச்சிருந்தோம்.
ஆ, ரெண்டு பேர் அங்கே இருக்காங்கன்னு கன்- சொன்னீங்களா அவங்கள்ட்ட?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
எங்கே சார் பார்த்தீங்க?
காவல்துறை கண்ட்ரோலுக்கு கூப்பிட்டேங்க, நூறுக்கு கூப்பிட்டேன், லோக்கல் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டேங்க சார்.
Okay sir.
பிடிச்சி வைங்க, பன்னெண்டு மணிக்கு அரெஸ்ட் இது தடுத்து பண்ணுங்க. ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சிருந்தோம். கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்.
இப்ப புரியுதுங்களா நான் ஏன் தலைமறைவா இருக்கிறேன்? எங்க வேணா யார்கிட்ட வேணா போய் சொல்லுங்க, நான் தலைமறைவெல்லாம் இல்லை, I am ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்லி ஏதோ ஒரு பயங்கரமான பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இவங்க பாதுகாப்பா இருந்துங்கிறாங்க. யார் அந்த பாதுகாப்பு வளையம்? கடந்த இரண்டு மூன்று தினங்களாக பாருங்க இவரை சுற்றி இருக்கிற அந்த பாதுகாப்பு வளையம் பிஸ்கே ஜேபி கட்சி தான்ட்டு ஒட்டு மொத்தமா ஒவ்வொன்றா வெளியே வந்துருக்குது. நிகிதாவின் சமூக வலைதள பக்கங்கள் முழுவதும் நிறைந்திருக்கும் பிஸ்கே ஜேபி கட்சியோட ஆதரவு. கடந்த ஐந்து வருடங்களாக நிகிதாவின் சமூக வலைதள பக்கங்களில் பதிவாகி இருக்கும் பதிவுகள் தொடர்புடைய செய்திகள் நிறைய நியூஸ் சேனல்ல வந்துருக்குது, ஒவ்வொன்றா பார்த்துனுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பாருங்க ஒட்டுமொத்தமாவே இவர் தற்கூரி மலையோட ஆதரவாளர்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க சொல்றாங்கன்னு இழுக்கிறீங்க, கமா போட்டு ஃபுல் ஸ்டாப் வைங்க. ஆமா, தற்கூரி மலையோட ஆதரவாளர் தான் இந்த நிகிதா. நிகிதாவுக்கு பின்னணியில் இருந்து ஆதரவளிப்பவர் இந்த தற்கூரி மலை தான் என்று ஸ்ட்ரிக்டா சொல்லுங்க. ஆமான்ட்டு நம்ம ஏன் சொல்லணும்? ஆமான்னு தற்கூரி மலை சொல்றாரு. எதன் வழியாகுங்க? நிகிதா பக்கத்துல போட்டோல நிக்கிறவரு தற்கூரி மலை தான். தற்கூரி மலை கூட நிக்கிறவங்க இந்த நிகிதான்னு ஒரு பக்கம் ஒரு போட்டோ ஓடி நிக்குது. இல்ல இல்லைங்க, இந்த நிகிதா அந்த நிகிதா கிடையாதுங்க, இந்த புகைப்படத்தில் இருப்பவர் அந்த பெண்மணி அல்லங்க, இது ஃபேக்கான புகைப்படம்னு இன்னொரு பக்கமும் போய் நிக்குது. ஆனால் எந்த பக்கம் ஃபேக்கு ஃபேக்ட் செக்குன்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டினாலும் நிகிதா பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பயங்கரமான கடுமையான ஆதரவாளர் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அஜித்குமார் சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினம் நிக்கிதா கொடுத்த புகாருக்கு பிரஷர் கொடுத்தது யாரோ டெல்லியில் உள்ள ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்றும், அந்த ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டில் உள்ள யாரோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல் வந்துருக்கு. டெல்லியில் உள்ள அந்த ஐஏஎஸ் அதிகாரி, நிகிதாவின் பின்புலத்தில் உள்ள அந்த ஐஏஎஸ் அதிகாரி யாரு? அவர் அன்றைய தினம் தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஐபிஎஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டு பேசினார்? அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நான் யார்கிட்டவும் பேசலைங்க, என்கிட்ட யாரும் பேசலைங்க. வேண்டுமானால் என்னுடைய ஒரு வருஷ சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டை நீங்க வேண்டுமானால் எடுத்து பார்த்து கொள்ளுங்கள் என்று நிகிதா பாருங்க அந்த ஆடியோல சொல்லியிருக்காங்க.
எந்த விதத்துலையும் அந்த தம்பியோட இறப்புக்கு வந்து ரொம்ப வேதனையை தெரிவிச்சுக்கிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், வீட்டுக்கு வந்துட்டேன். அது மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர யாருக்கிட்டையும் நான் கான்டாக்ட் பண்ணல. என்னோட கால் ரெக்கார்ட்ஸ் பார்த்தாலும் தெரியும். ஒரு வருஷம் கூட கால் ரெக்கார்ட்ஸ் பார்க்கட்டும், எங்களுக்கு யாரையும் தெரியாது.
சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லும் போது தற்குறிமலை முகம்தான் முன்னாடி வந்து நிக்குது. ஏன்னா பாருங்க, அவரு சிடிஆர் ஸ்பெஷலிஸ்ட். ஞானசேகரனோட சிடிஆர் ஒரு வருஷம் கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட தான் இருக்கு. சட்ட விரோதமாக சட்டத்துக்கு புறம்பாகத்தான் நான் எடுத்தேன். எதுக்காக எடுத்தேன்? உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்தேன். சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினம் ஞானசேகரன் எந்தெந்த காவல்துறை அதிகாரிகளோடு எந்தெந்த திமுகவை சேர்ந்தவர்களோடு பேசினார் என்று தெரிந்து கொள்வதற்காக சட்டத்துக்கு விரோதமாக சிடிஆர் எடுத்தேன்னு சொன்னார் இல்லைங்களா, சிடிஆர் ஸ்பெஷலிஸ்ட்.
ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா.
ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிற லாக்அப் டெத் அஜித்குமார் சம்பவம் நடந்திருக்கு. அந்த இடத்துல ஏன் நிகிதாவோட சிடிஆர்லாம் எடுத்து இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பொங்கி வரல, போராட்டம் பண்ணலங்க. சும்மா வெறும் சாஸ்திர சம்பிரதாயத்துக்காக தற்கூரி மலை பாருங்க, ஒரே ஒரு பதிவு, அந்த அஜித்குமாரோட லாக்அப் டெத் சம்பந்தமாக ஒரே ஒரு பதிவு மட்டும் பதிவு பண்ணிக்காரு. அதற்கு பிறகு நாலு கோடியார் அவர்கள் போட்ட பதிவை ரீபோஸ்ட் பண்ணியிருக்காரே தவிர, ஆனால் ஏன் தற்குறிமலை கடுமையாக இந்த விஷயத்துல முன்னாடி களத்துல வந்து இறங்கலங்க? இறங்கியிருப்பாரு, போராட்டம் பண்றேன், சாட்டையில அடிச்சுக்கிறேன்னு சொல்லி இறங்கியிருப்பாரு. ஒருவேளை பாருங்க, அந்த நிகிதாவின் பின்புலத்திலோ அல்லது நிகிதா திமுகவை சேர்ந்தவரோ இருந்திருந்தால் கண்டிப்பாக இருந்திருப்பார், இறங்கி இருப்பார். ஆனா பாருங்க, இந்த நிகிதாவை குறித்து உண்மை வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அடடா இவங்க நம்ம கட்சிப்பா, தற்குறிமலையோட ஆதரவாளர். அதாவது ஒட்டுமொத்தமாகவே தற்குறிமலை போற பாத யாத்திரையிலிருந்து முருக பக்தர்கள் மாநாடு வரைக்கும் இந்த அம்மா பிஸ்கே ஜேபி கட்சி பின்னணியில் இருந்திருக்காங்க. எங்க அப்பன் குதிரைகுள்ளா அப்படின்னு நானே எப்படி இந்த அம்மாவுக்கு எதிராக களத்துல இறங்கி எக்கச்சக்கமான போராட்டம் எல்லாம் பண்ணி நம்மளுக்கு நம்மளே காட்டி கொடுத்துக்குது. ஆனா சும்மா ஒரு போஸ்ட் போட்டோம்ல அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லி சம்பவம் நடந்த அந்த நாள்ல, அதாவது பாருங்க, ஜூலை ஒன்றாம் தேதி அன்று இந்த சம்பவம் குறித்து பத்தி எரியுது.
பத்தி எறிகிற இந்த லாக்அப் டெத் சம்பந்தமாக பத்தி எறிகிற அந்த நேரத்துல பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க எதுக்காக போராட்டம் பண்றாங்க? அங்க பாருங்க, நாராயணன் அவர்கள் அமித்ஷா அவர்களை குறித்து ஏதோ ஆ ராசா தப்பு தப்பா பேசிட்டாருன்னு, அதுவும் பாருங்க பேசி ஒரு வாரம் கழித்து ஆ ராசா அவர்கள் அமித்ஷா அவர்களை குறிப்பிட்டு ஏதோ பேசிட்டாருன்னு சொல்லி ஒரு வாரம் கழித்து ரோடுக்கு வந்து போராட்டம் பண்ணி பொங்குறாங்க. சரி, போராட்டம் பண்றாங்க இல்லைங்களா, அனுமதி வாங்காம நடு ரோட்ல வந்து போராட்டம் பண்ணா இந்த சம்பிரதாய கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி மண்டபத்துல கொண்டு போயிட்டு டீ காபி டீ பண்ணலாம் கொடுத்து சாயங்காலம் அனுப்பிச்சிட போறாங்க. என்னமோ பாருங்க, அனுமதி வாங்காம போராட்டம் பண்றதுக்காக அந்தமான் சிறையில கொண்டு போயிட்டு வச்சு செக்கு இழுக்க அனுப்புற மாதிரி எப்படி கரெக்டா பண்றாரு பாருங்க. ஐயோ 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 நான் வர மாட்டேன், என்ன விடுங்க, ஐயோ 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 ஐயோ, எவ்வளவு கரெக்டா பண்றாரு பாருங்க. ஏன் இப்படி ஜூலை ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாக இருந்தது அஜித்குமார் லாக்அப் டெத்து. அதற்காக போராட்டம் செய்வதை விட்டுவிட்டு எதற்காக சம்பந்தமே இல்லாம ஆ ராசா அவர்களை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க? நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு வழக்கை குறித்தே அந்த மாதிரி உருட்டு உருட்டு உருட்டும் போது பிரச்சனை போயினுங்கிற இந்த நேரத்துல எதற்காக அஜித்குமாருக்கு ஆதரவாக நிகிதாவுக்கு எதிராக போராட்டம் பண்ணல? ஏன் பண்ணணும்? எதுக்காக பண்ணணும்? யாருக்காக பண்ணணும்? நிகிதாவின் பின்னணியில் இருப்பதே பிஸ்கே ஜேபி கட்சியின் தற்கொலை மலை. நான் அப்படி இருக்கும்போது எங்க அப்பன் குதிரை கொள்ளன்ட்டு நம்ம நம்மடே அவங்களுக்கு அவங்களே போராட்டம் பண்ணி எப்படிங்க காட்டி கொடுத்துக்க முடியும்? டெல்லியில் உள்ள யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தமிழ்நாட்டில் உள்ள யாரோ ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டு இந்த நிகிதாவுக்கு ஆதரவாக பேசினாங்கன்னு சொன்ன அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி யாருன்ற ஒரு உண்மை அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல நிகிதாவோட சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டு எடுத்தா தற்கொலை மலை உட்பட மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான்ற ஒரு வகையில சிடிஆர் விதைத்தவன் சிடிஆர் மூலமாகவே அறுபடுவான். அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இதை போன்ற ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கும் அளவுக்கு உண்டான லாக்அப் டெத் நடந்த பிறகும் கூட காவல்துறையில் உள்ள காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் யாராவது திருந்துவாங்கன்னு நம்ம நினைக்கிறோமா? ஒருவேளை நாம் அப்படி நினைத்தால் அந்த நினைப்பு கண்டிப்பாக நினைப்பளவில் மட்டும்தான் இருக்குமே தவிர ஒரு காலத்திலும் அது நிஜமாகாது. ஏனென்றால் அஜித்குமார் லாக்அப் டெத் நடைபெற்ற பிறகும் கூட இப்பொழுதும் காவல்துறையில் உள்ள ஒரு சில காவலர்கள் கண்மூடித்தனமாக தாக்குகின்ற காட்சிகளை நாம் செய்திகளின் வாயிலாக தினந்தோறும் பார்த்து நிற்கிறோம். அஜித்குமார் சம்பவம் நடைபெற்ற பிறகு காவல்துறைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு எச்சரிக்கை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்தார். இதை போல யாரிடமும் கண்மூடித்தனமாக நடக்கக்கூடாது என்று. இதை போன்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்த பிறகும் கூட மீண்டும் மீண்டும் இதை போன்ற தவறுகள் ஒரு சில காவலர்கள் செய்கிறார்கள் என்றால் அதுக்கு காரணம் என்னங்க? கால தாமதம், விசாரணை விசாரணை விசாரணை, வாய்தா வாய்தா வாய்தான்ட்டு வருஷ கணக்குல செய்கின்ற கால தாமதம் இருக்கு இல்லைங்களா? அந்த கால தாமதம் வழங்கும் அட்வான்டேஜ் தான் இதை போன்ற காவலர்களுக்கு. அதற்கும் மிகப்பெரிய முன்னுதாரணம் காவல்துறை காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கில் நடக்கின்ற தாமதம். இது குறித்து ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நேற்றைய தினம் பிரஸ் மீட்ல சொன்னது,
கொலை செஞ்சு அஞ்சு வருஷங்கள் ஆகுது. இந்த கேஸ் கோர்ட்ல மதுரை முதன்மை நீதிமன்றத்துல வழக்கு நடந்து கொண்டு இருக்கு. அஞ்சு வருஷம் ஆயிட்டு, ஆனா எங்களுக்கான நீதி இன்னுமே வழங்கப்படல. நாங்க அதுக்காக இன்னும் போராடிக்கிட்டே இருக்கோம். இதுவரை ஐம்பத்தி ரெண்டு சாட்சிகள் விசாரணை முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தி மூணாவதாக சிபிஐ வந்து சாட்சி சொல்லி ட்ரையல் போய்கிட்டு இருக்கு, விசாரணை போய்கிட்டு இருக்கு. காவலர்களும் குற்றவாளியும் நிரூபிக்க போதுமான சாட்சிகள் இதுவரை விசாரிக்கப்பட்ட இதுல இருக்கு. ஆனாலும் நீதி எங்களுக்கான நீதி வழங்கப்படல. இது வந்து கால தாமதம் ஆகும் பொழுது என்ன ஆகுதா, அதுக்கு பிறகு நிறைய கஸ்டடி டெத் நம்ம தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா அஜித் குமார், இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இவங்களுக்கு வந்து என்ன கேஸ் நடந்துகிட்டே இருக்கும், நம்மளுக்கு தண்டனை நம்ம பாத்துக்கலாம் கோர்ட்ல அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இந்த காவல்துறையில பணிபுரிய காவலர்களுக்கு இருக்கிறதுனால திருப்பி திருப்பி இவங்க வந்து அப்பாவி மக்களையும் பாமர மக்கள் நடுத்தர மக்களையும் அடிச்சு கொலை செய்யறாங்க. இந்த தம் பையனை கூட, அஜித்குமார்ங்கிற அந்த தம்பியை கூட அவங்க அப்படிதான் அவனை கொடூரமா தாக்கி மனுஷன் மிருகத்தை விட மோசமானவர்களாக அந்த காவலர்கள் வந்து நடந்திருக்காங்க.
சொன்னோம் இல்லைங்களா, தாமதம் தாமதம். என்ன விசாரணைன்னு சொல்லுவாங்க, கைது பண்ணுவாங்க, வேலையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ரிமாண்ட் பண்ணுவாங்க. ரிமாண்டுக்கு அப்புறம் பெயிலு, பெயிலுக்கு அப்புறம் வருஷ கணக்கில் இழுக்கிற வழக்கு, வாய்தா வாய்தா வாய்தா, விசாரணை விசாரணை விசாரணை, சாட்சி சாட்சி சாட்சி, ஆதாரம் ஆதாரம் ஆதாரம்னு இழு இழுன்னு வருஷ கணக்கில் இழுத்து பாதிக்கப்பட்ட குடும்பம் வேண்டாம் விட்டுருங்கப்பான்னு சொல்ற அளவுக்கு ஏற்படுத்துகிற கால தாமதம் இருக்கு இல்லைங்களா? அதை போன்ற கால தாமதம் தான் இதை போன்ற காவலர்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்ய தூண்டுகோலாக இருக்கிறது. சட்டத்தில் ஏற்கனவே அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை என்று ஒன்று இருந்தாலும், ஆனால் காவல்துறையில் உள்ள இதை போன்ற காவலர்கள் விசாரணைன்னு கூட்டிட்டு வந்து அடிச்சே கொலை செய்கின்ற இதை போன்ற கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு உடனடியாக தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு இருந்தால், ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு ஒருவேளை அப்பொழுதே தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்தால், மீண்டும் திருப்புவனம் அஜித்குமார் என்கின்ற இளைஞர் காவலர்களின் வெறியாட்டத்திற்கு பலியாகாமல் இருந்திருப்பார். சோ இதற்கு முன்பாக எதற்கோ சிறப்பு சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை போன்ற காவலர்களோட வெறியாட்டத்தை அடக்குவதற்கு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து விசாரித்த சில தினங்களுக்குள்ளாகவே நிரூபிக்கப்பட்டதும் தூக்கு தண்டனை சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு மரண தண்டனைன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா மீண்டும் இதை போன்ற லாக்அப் டெத் சம்பவம் நடைபெறாமல் இருக்கும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள மக்களோட எண்ணமாக உள்ளது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறுபடியும் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.